திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் மஃதருவீர் வினை நாடாதிருப்பதெந்த மக்குணமன்றோ கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்த மைத்தீண்டப் பெறாதிருநீலகண்டம். கொங்கேழ் தலங்களிலே மிகச்சிறப்பு வாய்ந்த அடிப்படையிலே கோத்தும்பி பதிகத்திலே மணிவாசகப் பெருமான் சொல்வதைப் போல தொன்மை கோலமே சென்றூதாய் கொத்தும்பி என்கின்ற அடிப்படையிலே மிகப்பெரிய பழமையான தொன்மை கோலத்தை கொண்டு இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அருள்தரும் உமையொருபாகருடைய இந்த நல்ல திருக்கோயிலிலே இன்று கொங்கேழ் தலங்கள் வழிபாட்டு வரிசையிலே நான்காவது தலமாக நாம் இங்கே வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல நிகழ்வுக்கு நமக்கு நல்ல முறையிலே அருளாசி வழங்கி இங்கே நிறைய செய்திகளை சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் கழுதகை தோழமைக்கும் உரிய siravai aathinam அடிகள் பெருந்தகை அவர்களே, தென்சேரிமலை ஆதீனம் அடிகளார் அவர்களே, இந்த திருக்கோயிலினுடைய வளர்ச்சியிலே மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே ஆகமச்ச நெறி செம்மையான முறையிலே தலை துவங்குவதற்காக நல்ல முறையிலே தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய சிவாச்சாரிய பெருமக்களே, கார்த்திகை திங்களிலே சிவபரம்பொருளை சிந்திப்பது மிகவும் சிறப்புக்குரியது. அந்த வகையிலே இன்றைய இந்த கொங்கேல் வழிபாட்டு நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சேக்கிழார் திருக்கூட்டத்தைச் சேர்ந்த திரு ரத்னசபாபதி உள்ளிட்ட அன்பர் பெருமக்களே, அவர்களோடு இணைந்து பல்வேறு அமைப்புகளிலே இருந்து இங்கே வருவிருந்திருக்கக்கூடிய அன்புளம் சார்ந்த அன்னையர்களே, பண்புளம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வளம் சார்ந்த குழந்தைகளே, அருமையான முறையிலே நமக்கு இந்த திருக்கோயிலினுடைய பதிகத்தை பாடிய ஒதுவாமூர்த்திகள் அவர்களே, அனைவருக்கும் நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய இந்த தலத்தினுடைய சிறப்பினை சொல்லுகின்ற போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை திருஞான சம்பந்த பெருமான் சொல்லுவார். காவினையிட்டும் குளம்பலதொட்டும் களிமணத்தால் ஏவினையால் எயில் மூன்றெய்தீர் என்று இருபொழுதும் நம்முடைய இறைவனை தொழுதோம் என்று சொன்னால் தீவினை வந்து எமை தீண்டப்பரா திருநீலகண்டம் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையிலே நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் காலத்திலே நடந்த செய்தியை சொன்னார்கள். இந்த தலத்திலே தான் இப்பொழுதெல்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்னதாக வந்த அந்த பெருந்தொற்று என்று சொல்லக்கூடிய அந்த தொற்று வந்த காலத்திலே அந்த சுரநோயை போக்க நமக்கு திருஞான சம்பந்த பெருமான் அருளிய பதிகம்தான் அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லக்கூடிய அந்த பதிகம். அந்த பதிகத்தை நாம் எல்லாம் ஓதி எத்தனையோ பேர் இந்த தீவினையிலே இருந்து நாம் மீண்டிருக்கின்றோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தலம் இந்த நல்ல தலம். நம்முடைய காலையிலே நம்முடைய அடிகள் அவர்கள் அவிநாசியிலே சொல்லுகின்ற போது சொன்னார்கள், நம்முடைய ஆதீனங்களோடு தொடர்புடைய தலமாக இருப்பது நம்முடைய அவிநாசி தலம் என்று சொன்னார்கள். சாந்தலிங்க பெருமான் ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னதாக அங்கே வந்து நமக்கு கொல்லேனினும் எழுத்தைந்தும் கொள்கை தல்லே நினைவனை கைவிடேல் விடேல்கான் நல்லாருடையாய் அவிநாசி நயந்துளானே என்று பாடியதையும், ஒரே இரவிலே சிரவையாதீனத்துடைய இரண்டாவது குருமகா சன்னிதானங்கள் 10 பதிகங்களை அம்மனுக்கு கருணாம்பிகை மாலையாக சுட்டியதையும் சொன்னார்கள். அதே போல நம்முடைய ஆதீனங்களோடு தொடர்புடையது இந்த தலம். சாந்தலிங்க பெருமானுடைய குருநாதராக இருக்கக்கூடிய ஆதி சிவபராசர் தலப்பயணம் மேற்கொண்ட போது இங்கே கல்லந்தி எழுந்து அங்கே கடலை உண்ட ஒரு அற்புதத்தை செய்த ஒரு தலம். அத்தகைய தலம் மட்டுமல்ல, அவர்கள் சொன்னதைப் போல மற்ற தலங்களுக்கெல்லாம் எளிதாக சென்று விடலாம். இந்த கொடிமாட செங்குன்றூருக்கு மேலே வர வேண்டும் என்று சொன்னால் எல்லோராலும் இயலாது. அதற்காக என்ன முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே தான் நம்முடைய சிரவையாதீன மூன்றாவது குருமகா சன்னிதானங்களுடைய தலைமையிலே நம்முடைய ஈரோட்டு அன்பர்கள் எல்லாம் அங்கே அருள்நெறி திருக்கூட்ட அன்பர்களெல்லாம் இணைந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்களும் இணைந்து இங்கே மிகப்பெரிய ஒரு மலைப்பாதையும் அமைத்த ஒரு நல்ல ஒரு பெருமைக்குரிய தலமாக இந்த தலம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த தலத்திலே இருக்கக்கூடிய சிறப்பு என்ன என்று சொன்னால், ஒரு புறம் தொன்மை கோலம், மற்றொரு புறம் பார்த்தால் அருணகிரிநாத பெருமான் நடுநாடு என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையிலே தோன்றியவராக இருந்தாலும் கூட இந்த கொங்கு பகுதியிலே தான் மிக அதிகமான பாடல்களை பாடியிருக்கின்றார். இங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான முருகனுடைய கோயில்களில் எல்லா இடங்களிலேயும் அவருடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கும், பதிகம் பெற்றிருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலங்களாக இருக்கும். அதிலேயும் இதற்கு என்ன சிறப்பு என்ன என்று சொன்னால், அத்தகைய கொங்கு நாட்டு தலங்களிலே அருணகிரிநாத பெருமான் மிக அதிகமாக பாடிய தலமாக திகழ்வது இந்த நாகாசலம் என்று சொல்லக்கூடிய அந்த திருச்செங்கோடு. அத்தகைய சிறப்பு வாய்ந்தது. ஒருபுறம் மேற்கு நோக்கிய நிலையிலே உமையூருவாகரும், கிழக்கு நோக்கிய நிலையிலே அந்த செங்கோட்டு வேளரும் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த தலத்திலே நாம் வந்து வழிபாடு செய்வதற்கு திருவருள் கூட்டி வைத்திருக்கின்றது. அதே திருஞான சம்பந்தர் தான் சொல்லுவார், என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்றும் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என்றும் சொல்லி இருக்கின்றார். அந்த வகையிலே நல்ல புண்ணியத்தை நாம் செய்திருக்கக்கூடிய காரணத்தினாலே நமக்கெல்லாம் இங்கே வந்து இந்த வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வாய்ப்பினை தொடர்ந்து நாள்தோறும் நம் கொங்கேள் பதியங்களிலே இருக்க கொங்கேள் தலங்களிலே இருக்கக்கூடிய இறைவனை குறித்த பாடல்களை ஓதி இந்த தெய்வங்களுடைய திருவுருளை, சேவரம்பருடைய திருவுருளை அனைவரும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி மகிழ்கின்றோம். போற்றியோம். நம சிவாய.